அங்கே வந்து தமிழ் அமைப்புகளும் தமிழ் இஸ்லாமிய அமைப்புகளும் இருக்குது தவிர நம்ம அவங்கள்ட்ட பேசலாம், நம்ம தனியாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதோட ஒரு சப்போர்ட் கிடைச்சுன்னா அமைப்போட போய் பண்ணோம்னா அது இன்னும் இதாக இருக்கும் இல்லையா?
ஒரு அமைப்போட போய் பண்ணலாம். ம்.
அதனால நம்ம அவங்கள்ட்ட பேசி பார்க்கலாம்னாரு.
ம்.
சரி, நீங்கள் வந்து அந்த அமைப்புங்களை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் மொபைலில் கூகுள் சர்ச் பண்ணி ஏதாவது தமிழ் அமைப்புங்க இருக்கான்னு பார்த்தா அதில் நிறைய ஃபேஸ்புக் பேஜும் இன்ஸ்டாகிராம் பேஜும் வந்துச்சு. அதெல்லாம் போயிட்டு நான் ஒவ்வொருத்தனுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து மெசேஜ் போட்டு விட்டேன். எவனுமே ரெஸ்பாண்ட் பண்ணல.
ம்.
என்னடா இந்த மாதிரி இருக்குது, நம்ம துபாய்க்கு வந்துட்டோம், ஃபஸ்ட் டைமாக போயிருக்கோம், அங்கே யாருமே தெரியாது. ஸோ யாரை கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் என்ன பண்ணேன்னா, அதுக்கப்புறம் திரும்பவும் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எதார்ச்சியாக ஃபேஸ்புக் இது பண்ணும்போது என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு பையனை ஃப்ரெண்டு, அவரோட ஃப்ரெண்டோட ஃபோட்டோ போட்டு இவன் துபாயிலேருந்து வந்தால் என்னை மீட் பண்ணாமல் போக மாட்டான் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாப்புல. அவர் சென்னை சேர்ந்தவர் தான். அப்போ உடனே நான் அந்த நபருக்கு, துபாயிலேருந்து வந்த நபருக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து அவர்கிட்ட பேச ஆரம்பித்தேன். இந்த மாதிரி அவரோட போஸ்ட் பார்த்தேன், நீங்கள் துபாயில் இருக்கிறீங்கன்ட்டு, நான் இப்போ துபாய்க்கு வேலைக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். அப்புறம் அவர்கிட்ட நார்மலாக பேச ஆரம்பித்து அதுக்கப்புறமா விஷயத்த சொன்னேன். இந்த மாதிரி இங்கே ஒரு பிரச்சனை நடந்துன்னு இருக்குங்க, நாங்கள் வந்த இடத்துல வேலைக்கு இல்லாமல் இவங்க எங்கள் பேர்லேயே இது பண்ணுறாங்க ஃபேக்காக. ஸோ நான் இங்கே இருக்கிற தமிழ் அமைப்புங்களை ஏதாவது கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு யாரையுமே இது பண்ண முடியல, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது அமைப்புங்க இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் தான் சொன்னாப்புல, இங்கே 2 அமைப்பு இருக்குது, ஹோப்னு ஒரு அமைப்பு இருக்குது, அப்புறம் வந்து ஈமான் கலாச்சார சங்க மையம்னு ஒன்று இருக்குது. இவங்க 2 பேருமே பெரிய அமைப்புங்க தான், அவங்கள்ட்ட நம்ம பேசி பார்க்கலான்னு அந்த ஹோப்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அவருக்கு வந்து நான் என்னோடய மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணாப்புல. அதாவது இந்த 9 பேர் பேரில் லோன் எடுத்திருக்காங்க, நாங்கள் 3 பேர் புதுசாக போயிருக்கோம், 12 பேர் இருக்கோம், இவங்க எல்லாருமே அவனுக்கு சொல்கிறத கேட்டுட்டு இது பண்ணி கையெழுத்து போட்டுன்னு இருக்கானுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் ஹோப்புங்கிற அமைப்பு வச்சுருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அவருக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாப்புல ஆடியோ வாட்ஸ்அப்பில் ஆடியோ நோட்டாக, இதெல்லாம் வந்து ஃப்ராடு, இதுக்கு வந்து எந்த அமைப்பும் ஹெல்ப்புக்கு உதவிக்கு போக மாட்டாங்க, தமிழ் அமைப்பில் எந்த அமைப்பும் உதவிக்கு வர மாட்டாங்க.
ம்.
ஸோ இவங்களை முடிஞ்சால் போயிட்டு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் இல்லை இந்தியன் கான்சுலேட்லேயே கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுவாங்க, அவங்க தான் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியும், நம்மளாம் எதுவும் பண்ண முடியாது. அதேமாரி இப்போ கையெழுத்து போட்டவங்க வந்து அவங்கள யாரையும் காப்பாற்ற முடியாது, இவங்களையும் கையெழுத்து போட்டுற வேணான்னு சொல்லுங்கள், அப்படி போட்டாங்கன்னா இவங்களையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அவர் நம்மளை எச்சரிக்கிறார்.
ஓ!